அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாம் இந்த ஒரு தொழுகை தவற விட்டோம் அப்படின்னா இதனால நம்ம நஷ்டம் அடையக்கூடியவங்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன தொழுகை அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். முஸ்லீம் அப்படிங்கிற நபிமொழி தொகுப்பில் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது அசர் தொழுகையை யார் தவற விடுறாங்களோ அவங்க தன்னோட குடும்பத்தையும் இன்னும் செல்வத்தையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்டவரை போல் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறதா அவங்க அறிவிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு தொழுகையையும் நம்ம எந்த ஒரு காரணத்துக்காகவும் தவற விடுறது நமக்கு அனுமதி கிடையாது. அதுலேயும் இந்த ஒரு அசர் தொழுகையை நம்ம தவற விட்டோம் அப்படின்னா அதனால என்ன நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகை மட்டும் இல்லாமல் எல்லா நேர தொழுகையையும் பேணி தொழக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.